பேரன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, 12 ராசி பலன்களையும் 12 லக்ன பலன்களையும் எமது ஜோதிடவியல் பேராசிரியர்கள் மரியாதைக்குரிய முனைவர் டாக்டர் விமலன், டாக்டர் படூர் சுப்பிரமணிய சாஸ்திரிகள் ஆகியோரின் வழிகாட்டு நெறிமுறைகளின்படி நட்சத்திர பலன்களை பற்றி இந்த பகுதியில் பார்க்க விளைகின்றேன். இந்திய ஜோதிடத்தில் ராசிகளை விட நட்சத்திரங்களே அதிகம் ஆதிக்கம் செலுத்துகின்றன. சந்திரனின் ஒளி எந்த இடத்தில் படுகின்றதோ அதுவே நட்சத்திரம் என கூறப்படுகிறது. நக்ஸ் என்றால் நட்சத்திரம், சேத்திரம் என்றால் அது இருக்கக்கூடிய நட்சத்திர மண்டலம். முதன் முதலில் சந்திரனை வைத்தே மனிதகுலம் நேரத்தை கணக்கிடவும் அதோடு நட்சத்திரங்களை இணைத்து பார்க்கவும் கற்றுக்கொண்டது. நாம் ஒரு குறிப்பிட்ட செயலை ஆரம்பிக்கும் போது நமக்கு சாதகமான நேரங்களில் அந்த நட்சத்திரம் நடைபெறும் நாளில் அந்த செயலை துவங்க வேண்டும். துவங்கினால் அந்த காரியம் மிகச்சிறப்பாக நடைபெறும் என்று கணிக்கப்படுகின்றது. லக்னம் என்பது சூரிய பகவானை அடிப்படையாக வைத்து கணக்கிடப்படுகிறது. சூரிய பகவானை அடிப்படையாக வைத்து கணிக்கும் பொழுது கிரகங்களிலிருந்து வெளிப்படும் சக்தி ஆண்மையாகவும், நட்சத்திரம் மற்றும் ராசிகளின் அடிப்படையில் பெறப்படும் சக்தி பெண்மையாகவும் கருதப்படுகிறது. ஆண்மை சக்தி நேர்குத்து கோடாகவும், பெண்மை சக்தி அதாவது நட்சத்திரங்களின் ஆகர்ஷண சக்தி குறுக்கு கோடாகவும் கருதப்படுகிறது. இவ்விரண்டும் சேர்ந்தால்தான் மனிதகுலம் இயங்க இயலும். ஒவ்வொரு செயலுக்கும் ஜாதகம் கணிக்கப்படுகிறது. நல்ல நாளில் நல்ல செயலை ஆரம்பிக்கும் பொழுது அந்த செயல் நல்ல விதமாக முடிவடையும் என்று முன்னோர்கள் கணித்திருக்கின்றார்கள். கிரகங்கள் பிரபஞ்ச சக்தியை உள்வாங்கி அதனை உருவாக்குகின்றது. பிரபஞ்சத்தின் மூலமே ஆகர்ஷண சக்தி ஈர்க்கப்பட்டு மனிதனுடைய ஆண்மை உற்பத்தியாகிறது. சந்திரன் மற்றும் ராசி மண்டலங்களின் சக்தி உட்கரிக்கப்பட்டு அது பெண்மை சக்தியாக உருவாகிறது. இவ்விரண்டும் இணையும் பொழுதுதான் பிரபஞ்சம் மனிதனுக்குண்டான செயல்களை, மனிதனுக்குண்டான முன்னேற்றங்களை, மனித குலத்துக்குண்டான வாழ்வியலை நன்கு நடைபெற உதவுகின்றன. 27 நட்சத்திரங்களில் அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். கேது பகவானின் நட்சத்திரம்.
இது முதன்மையான நட்சத்திரம். 0 என்ற எண்ணிக்கையிலிருந்து 13 பாகை 20 விகலை அடங்கியது அஸ்வினி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் தெய்வ பிரதிஷ்டை, உபநயனம், வித்யாரம்பம், மருந்து உண்ணுதல் ஆகிய செயல்கள் செய்தால் அந்த செயல்கள் நல்லபடியாக நடைபெறும் என்று கூறப்படுகிறது. ஆண் தன்மையுள்ள நட்சத்திரம், சத்திரிய குணமுள்ள நட்சத்திரம், ஆன்மீகவாதி, மேன்மையானவர், முன்னேற மேலும் மேலும் ஆவலுடையவர். அஸ்வதி என்றாவே அஸ்வினி குமாரர்கள், இரட்டை தலையுடைய மருத்துவர்கள், சூரிய பகவானின் குழந்தைகள், உயரம் குறைவானவர்கள், சமநோக்கு பார்வையுடையவர்கள். அஸ்வினி ஒரு தெய்வீக நட்சத்திரம். அஸ்வினி குமாரர்களுடன் தொடர்புடையது. இந்த அஸ்வினி குமாரர்கள் தங்க ரதத்தில் பயணம் செய்து மனிதர்களுடைய நோயை தீர்க்க அதிகாலையில் புறப்பட்டு வருவதாக ஐதீகம். ஜென்ம லக்கணம் அஸ்வினியில் பிறந்தவர்கள் அனைவராலும் விரும்பப்படுபவர்கள், வேகமான செயல்பாடுடையவர்கள், முன்னேற வேண்டும் என்கின்ற ஆவல் உடையவர்கள். அதன் முன்னேற்றத்துக்கு தடையாகவோ அல்லது துணையாகவோ தடை கற்களாகவோ எந்த செயல் வந்தாலும் அதையும் தாண்டி வெற்றி பெறுபவர்கள். புத்திசாலிகள், மிகுந்த வேகமுடையவர், செயல்திறமுடையவர், ஆனால் விவேகம் குறைவானவர். வேகமாக பயணம் செய்து அதன் மூலம் மனித உயிர்களை காக்கும் சக்தி கொண்டவர்கள். உதாரணத்துக்கு அவசர ஊர்தி, மருத்துவ சிகிச்சை அவசர ஊர்தி 108 போன்ற வாகனங்கள், விபத்து மற்றும் தலைக்காயம் போன்ற நோயாளிகளை அவசரமாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லும் வாகனங்கள், வாகன ஓட்டிகள், அதற்கு வழிகாட்டிகள், அவசர சிகிச்சை அளிக்கும் மருத்துவர்கள், ஜோதிடர்கள், மத நம்பிக்கை உடையவர்கள், படைகளில் பணியாற்றுபவர்கள், இராணுவத்தில் பணியாற்றுபவர்கள் அனைவரும் இந்த அசுபதி நட்சத்திரத்தின் ஆளுகைக்கு உட்பட்டவர்களே. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வினோதமாக நுட்பத்திறனுடையவர்கள். பள்ளி சொல்லும் சாஸ்திரத்தை இன்னவென்று பொதுமக்களுக்கு புரியும்படியாக சொல்பவர்கள். சகுனம் மற்றும் நிமித்தம் உடனடியாக பார்ப்பவர்கள். ஒரு செயலை துவங்கும் போது தயங்காதே, செய், உடனே அந்த காரியம் நல்லபடியாக நடக்கும் என்று ஊக்கப்படுத்தக்கூடிய பெரியோர்கள். இவர்கள் அனைவரும் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே. மிக மிக வேகமானது, ஆனால் விவேகம் குறைவானது. வேகமாக வண்டிகளை ஓட்டும் தன்மை இருப்பதால் மருத்துவ ஊர்தி, படையை நடத்தி செல்லும் மிகப்பெரிய இராணுவ வாகனங்கள், பந்தய வாகனங்கள், குதிரை வாகனங்கள் இவை அனைத்தும்
செல்வ
அஸ்வினி குமார் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் உள்ளன. அஸ்வினி என்பது ஒன்லி ஸ்பீடு. அதை யோசிக்கவே மாட்டாங்க. யோசிக்காம ஒரு பொருளை அடைய ஒரு குழந்தை முன்னேறி செல்வது போல மிகுந்த வேகமாக முன்னேறி செல்வார்கள். அதனால் ஏற்படும் இடர்பாடுகள், அதனால் ஏற்படும் காயங்கள், அதனால் ஏற்படும் விளைவுகள், இதை பற்றி அவர்களுக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லை. இவருடைய ஒரே ஒரு எண்ணம் இலக்கை அடைவது மட்டுமே. மிகுந்த வேகமுடையது, அதனால் மருத்துவத்தில் வெற்றி அடைவது. அடுத்து நாம் பார்க்க இருப்பது பரணி நட்சத்திரம். நட்சத்திர எண்ணிக்கை 3. இதனுடைய வடிவம் முக்கோணம். இந்த நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை கடமையில் தவறாத யமதர்மராஜாவை குறிக்கும். கீழ்நோக்கு பார்வை, சராசரியான பார்வை உள்ளது. இதனுடைய செயல்கள் போராட்ட குணம், கொடூரமான செயல்கள், தீர்க்கமான செயல்கள், ரசாயன மருந்துகளை உபயோகித்தல், ரசாயனத்தை உபயோகித்தல், விஷம் தயாரித்தல். விஷம் தயாரித்தல் என்றால் பூச்சிகளை கொல்லக்கூடிய பூச்சி மருந்து கம்பெனிகள், ரசாயனம் உபயோகித்து நுண்ணிய உயிர்களை கொலை செய்து அதன் மூலம் விவசாயத்தை, மனித குலத்தை காப்பதற்காக செய்பவர்கள். இந்த நட்சத்திரம் புழங்கும் இடங்கள் கிணறுகள் மற்றும் குளங்கள். மறைபொருள் கலையை உணர்த்துவது இந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை பார்வதி அம்மா. இந்த நட்சத்திரம் கருப்பையை குறிக்கிறது. எனவே பொருள்களை மறைத்து வைத்தலையும் மறைத்து வைத்த பொருள்களை பாதுகாப்பதையும் குறிக்கிறது. போராட்ட குணமுள்ள இந்த நட்சத்திரம் எதிர்ப்பாளினிடம் அதிகமான ஈர்ப்பு உடையதாக மாறும். தீவிரமான செயல்பாடுகள், சராசரியான ஒழுக்கம் உடையவர்கள், ஈர்ப்புத்தன்மை அதிகம் உடையவர்கள், செயல்களில் அதீத ஈடுபாடு கொண்டு அந்த செயல்களை செவ்வனே செய்பவர்கள், மிகுந்த போர்க்குணம் உடையவர்கள், சராசரியான நெறி தவறாத ஒழுக்க நடவடிக்கைகள் உள்ளவர்கள். கீழ்நோக்கு பார்வையாதலால் மனித குலத்தின் தோற்றத்தையும் தோற்றத்திலிருந்து மனிதர்கள் உருவாவதையும் குறிக்கிறது இந்த நட்சத்திரம். இதனுடைய நட்சத்திர எண்ணிக்கை 3. பரணியுடையவன் தரணி ஆழ்வான் என்ற பழமொழி உண்டு. பரணியுடையவன் தரணி ஆழ்வான், தகுந்த வாழ்க்கை துணை இருந்தால் மட்டுமே என்பது இவர்களுடைய அன்றாட வாழ்வியலில் நிதர்சனமான உண்மை. எனவே பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சரியானதொரு வாழ்க்கை துணையை அமைத்து தருவது இந்த மனித குலத்தின் தலையாய கடமையாகும்.
முக்கோண வடிவம் உள்ளது. தீவிரமான மனிதகுல உருவாக்கலை குறிக்கிறது. உருவாக்குவது மட்டுமன்றி அதனை பேணுவதையும் குறிக்கிறது. வேகமான போர்க்குணமுடைய மனித குலத்துக்கு மிக அவசியமான நட்சத்திரம் இது. அடுத்து நாம் காண இருப்பது கிருத்திகை என்று சொல்லக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம். மேசத்தில் 26.41 பாகையிலிருந்து ரிஷபத்தில் 10 பாகை வரை எடுத்துக்கொள்வது. இதனுடைய நட்சத்திர அளவு 13 பாகை 20 கலை உள்ளது. ஆண் தன்மையுள்ள நட்சத்திரம். அந்தணர் குலத்தைச் சேர்ந்தது. கீழ்நோக்கு பார்வை. இதனுடைய இடங்கள் பூமிக்கு அடியில் உள்ள சுரங்கங்கள். நட்சத்திர எண்ணிக்கை 6. இதனுடைய அரிதேவதை அக்னி. ஊடுருவி பாய்ந்து செல்லும் அக்னியை குறிக்கும். செவ்வாய்க்கோளின் ராசி ரிஷப ராசியிலும் ஊடுருவுவதால் சீறி வரும் நெருப்பு செவ்வாயின் குணம் கொண்டது. தாழ்ந்த குலத்தில் பிறந்து உயர்வான நிலையை அடையக்கூடிய நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம். 6 நட்சத்திர தொகுப்பு என்பதால் 6 கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர் கார்த்திகேயன். அதுபோல இவருடைய வசிப்பிடம் நிறைய உண்டு. செயல்திறன் மிக்கவர், பெருந்தன்மையானவர், போர்க்குணம் உள்ளவர், நட்சத்திரத்தின் தன்மை மிகுந்த வலிமையானவர், தீயவர்களுக்கு எதிரான நடவடிக்கை உள்ளவர், நிலையற்ற மனமுடையவர், தாழ்வு மனப்பான்மையும் உயர்ந்த மனப்பான்மையும் ஒரு சேர அமைய பெற்றவர். மிகுந்த தீவிரமான எதிரிகளை கூட நேருக்கு நேராக மோதி ஜெயிக்கும் நட்சத்திரம் இந்த கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகர்களுக்கு அரசு மற்றும் தந்தையின் அனுகூலம் மிகுந்ததாக கிடைக்கப்பெறும். சகோதரர்கள் சகோதரிகளை நல்ல முறையில் பேணுபவர், உறவினர்களை நல்ல முறையில் பேணுபவர், நிலம் சம்பந்தப்பட்ட யோகமுடையவர். 6 நட்சத்திர எண்ணிக்கையாதலால் பரந்த மனப்பான்மையும் மனிதனுடைய அனைத்து குணங்களையும் நல்ல குணங்களையும் ஒரு சேர அமைய பெற்றவர். இதுவரை அஸ்வினி, பரணி, கிருத்திகை 3 நட்சத்திர பலன்களை பார்த்தோம். இந்த காணொளி பிடித்தாலும் விரும்புங்கள், பிடிக்காவிட்டாலும் விரும்புங்கள், விமர்சனம் செய்யுங்கள். உங்கள் ஜோதிடன் சுந்தரமூர்த்தி. நன்றி, வணக்கம்.